தான் தேவனுடைய வார்த்தை இயேசு கிறிஸ்து இன்னைக்கு இலவசமா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பொக்கிஷம், இது ஒரு வைரம், இது ஒரு டைமண்ட். இந்த வேதம் வந்து எப்படி இருக்குதுங்க? ஒரு வைரம். இந்த ஒரு ஒரு வார்த்தையும் முத்துக்களா இருக்கிறது. இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தும், இந்த வார்த்தை உங்களை சுமக்கும், இந்த வார்த்தை உங்களை காப்பாற்றும். பிரியமான தெய்வச்சனங்களே, இந்த வேதத்தை விசுவாசிங்க. உன்னுக்காக எனக்காக மரித்த இயேசு கிறிஸ்து விசுவாசிங்க. இந்த வார்த்தை தேவன் நாம் ஒரு நாள் மரிக்கிற சூழ்நிலை வரும் பொழுது, மரித்த பிறகு தேவன் மீண்டும் நமக்கு ஜீவனை கொடுத்து நடத்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தையை நம்ம என்ன செய்யணுங்க? விசுவாசிக்கணும், நம்பணும். அவர் மேலே பற்றுதலா இருக்கும் பொழுது நம்முடைய கண்ணீர்கள் கர்த்தர் துடைக்கப்பட தேவன் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? விசுவாசிக்கிறவங்க ஒரு கரங்களை தட்டி ஆண்டவரே. அப்போ உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற, உண்மையாய் கூப்பிடணும். உண்மை என்பது தேவனுக்கு பிரியமானதாக இருக்கு. உண்மை என்பது எப்படி இருக்குதுங்க? தேவனுக்கு பிரியமா இருக்கிறது. அவரிடத்துல உண்மையா இருக்கணும். ஏதோ ஒரு ஏனாதனத்திற்கு ஆண்டவரை நான் துதிச்சேன், ஆராதிச்சேன், சபைக்கு போனேன், வந்தேன், அது பில்குல் என்ன ஆகாதுங்க, ஆண்டவருடைய சமூகத்துக்கு கேட்கப்படாது. உள்ளத்துல ஆழத்திலிருந்து ஆண்டவரே நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன், உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து, எனக்கு நீங்க உதவி செய்வீங்க, நான் உங்களை நம்புறேன்ப்பா. என்னதுங்க? உங்களை நம்புறேன், உங்களை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என்னை நீங்க பாதுகாப்பீங்க, என்னை சுமப்பீங்க என்று நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் எப்படி இருக்கிறாருன்னா தெரியுங்களா? சமீபமா இருக்கிறாருங்க. எப்படி இருக்கிறாருங்க? சமீபமா என்னும்போது எப்படிங்க? நீங்க கூப்பிட்டதுமே உடனடியாக வருகிற தேவன். எப்படிங்க? கூப்பிட்டதுமே உடனடியாக வருகிற தேவனாயிருக்கிறார். உடனடியாக வந்து உங்களை ஆறுதல் படுத்தி, மகனே மகளே, எதுக்காக அழுதுட்டு இருக்க? ஏன் உன் குறை என்ன? ஆண்டவருக்கு தெரியும் நம்ம குறை என்ன ஏதுன்னு அவருக்கு தெரியும். ஆனா அப்பா என்ன பண்றாரு தெரியுமா? உங்ககிட்ட பேசணும், நீங்க அப்பாவோட பேசணும். அப்போ இதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? ஜெபம் பண்ணும் பொழுது, ஏசப்பா என் தேவை இது இருக்குது டேடி. ஆண்டவர் கேட்டுட்டு இருப்பாரு. அப்பா என் கை கால் என்னால முடியல டேடி, என் இதய நோவு என்னால முடியல டேடி, என் குடும்பத்துல என்னால பாதுகாக்க முடியல, எனக்கு இந்த தோல்வியை தாங்க முடியல ஆண்டவரே, என் தேவை இது இருக்கு, பலன் இல்லாம இருக்கிறேன். அப்படியா, உனக்கு நான் உதவி செய்வேன், உன்னை தாங்குவேன், உன்னை நான் தப்பு வைக்குவேன், உன்னை நான் சுமப்பேன் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ தம்மை உண்மையாய் நோக்கி கூப்பிடும் பொழுது உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம்.
என்ன பண்ணிருக்கலாங்க? விட்டு விலகி போயிட்டு இருக்கலாம். போகட்டும். என்ன பண்ணட்டுங்க? போகட்டும். சந்தோஷமா சொல்லுங்க, எனக்கு ஆசீர்வாதம் எனக்கு கொடுத்தவங்க, நான் நம்பி இருந்தேங்க, எனக்கு உதவி செஞ்சுங்க, என்னை விட்டு போறாங்க, திருப்பி செய்யறதில்ல, போகட்டும். எவ்வளவு தூரம் கடந்து போக முடியும்? ஆனா உன்னை சுமக்கிற, நீங்க உண்மையா நோக்கி கூப்பிடுகிற ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு போல இந்த உலகத்துல யாரும் உதவி செய்ய முடியாதுமா. அவரை போல யாரும் உங்களை தூக்க முடியாது. அவரை போல உங்களுடைய கண்ணீரை யாரும் துடைக்க முடியாது. இயேசு ஒருவரே ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் சுமக்கிறவர், அவர் தாங்குகிறவர், அவர் தப்புவிக்கிற தேவன் உங்களோட இருக்கிறாரு. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், படிக்கிறோம் இல்லையா? ஏசாயா 54:10 சொல்லப்பட்டிருக்கிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. மனதுருகிற தேவன் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கு. இந்த மலைகள் நீங்க நம்பி இருக்கிற மலை போல நம்பி இருந்த எத்தனை பேருடைய வாழ்க்கையில அம்மா அப்படி சொல்றீங்க? மகனே மகளே, எத்தனை பேருடைய வாழ்க்கையில நீங்க அப்படி ஏமாந்து இருக்கிறீங்க? மலை போல என் பிள்ளைய நம்பினேன், மலை போல என் பிள்ளை என் கணவனை நம்பினேன், இப்படி குடும்பத்தை நம்பினேன், எல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க. விட்டு போகட்டுமா? போகிறவங்க கடந்து போகட்டும். ஆனா இயேசு போகாதபடி நம்ம என்ன செய்யணும்? விசுவாசத்துல இருக்கணும். கரங்களை தட்டுறீங்களா? ஹல்லேலூயா. சோரா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? யாரு நம்மளை விட்டு போகட்டும், உறவு, சொந்தம், பந்தம் எல்லாமே போகட்டும், ஆனா உங்களுக்குள்ள இயேசு உங்களை விட்டு போகாதபடி நீங்க விசுவாசத்துல வாழணும், ஜெபத்துல தரித்திருக்கணும். சபையை தவறாத நம்ம ஒன்று கூடி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதாங்க, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. அவருடைய கிருபை விலகாது. அவருடைய கிருபைக்கு எல்லையே கிடையாது. அவருடைய கிருபை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கும். எப்படி வைக்கங்க? அவருடைய கிருபை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிற நம் தேவனா இருக்கு. அப்போ தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் எப்படி இருக்கிறாருங்களா? சமீபமா இருக்கிறார். உங்களுக்கு சமீபமா இருக்கிற தேவன் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து வேணுமா? இந்த உலகத்தார் உங்களுக்கு நான் சமீபமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாற்றி விட்டுட்டு போகிறவங்க உங்களுக்கு வேணுமா? யாருமா வேணும்? யாரு மகனே வேணும்? யாரு வேணும் சொல்லுங்க? யாரு வேணும் சொல்லுங்க? உங்க வாய்களை திறந்து சொல்லுங்க தேவ பிள்ளைகளை, யாரு வேணும்? உன்னையும் என்னையும் மீட்கிற நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு வேணும்.
இயேசு வேணும். இயேசு ஒருவரே உங்களை தாங்குகிறவர், தப்பு வைக்கிறவர், மனதுருகிற தேவனா இருக்கிறார். அப்ப நம்ம எல்லா வேலையிலையும் ஆண்டவரை நோக்கி என்ன பண்ணுன? ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிறப்பா, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், உண்மையாய் கூப்பிடுறேன், எனக்கு நீங்க சமீபமாய் இருப்பதற்காய் நன்றி ஆண்டவரே என்று சொல்லி விசுவாசத்தோடு நீங்க ஜெபத்துல தரித்து விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் அந்த வார்த்தையை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்துவார். விசுவாசத்தோடு கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாம். Thank you Lord, thank you Jesus. கொடுத்த வார்த்தைக்காக நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் உங்களோட பேசிய வார்த்தைக்காக ஸ்தோத்திரிங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி இயேசுவே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, உண்மையா தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமா இருக்கிற தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே ராஜா. இந்த பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இதை பார்த்து கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவே. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகள் மத்தியில நிலையாய் நிலைத்திருக்கட்டும் ஆண்டவரே. துக்கங்கள், கண்ணீர்கள், போராட்டங்கள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாமே மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, நீங்க மாற்றி அமைத்ததற்காக நன்றி ராஜா. இந்த நிமிஷம் கண்ணீரோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு ஆறுதல் கொடுப்பீராக ராஜா. மரண படுக்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை போய் தொடுவீராக ராஜா. ஆண்டவரே சப்பா, கடன் பிரச்சனையில வேதனையோடு கண்ணீரோடு போராடி கொண்டு மரணத்தை தேடிக்கொண்டு போயிருக்கிற பிள்ளைகளை அப்பா ஆசீர்வதிப்பீராக ராஜா, தப்புவிப்பீராக ராஜா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்ன தேவனே, உம்முடைய பிள்ளைகளை விலகாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க ராஜா. உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ரட்சித்ததற்காக நன்றி செலுத்துகிறப்பா. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொன்ன தேவன், இப்பொழுது கண்ணீரோடு விதைத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கம்பீரத்தோடு நீங்கள் அறுக்க செய்வதற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. இதை பார்த்த கேட்ட விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரப்பா. இதை அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற, விசுவாசித்துக் கொண்டிருக்கிற இங்க இருக்கிற எல்லா தாய்மார்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், சகோதர சகோதரிகள் எல்லோரும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற கர்த்தாவே ராஜா. உடைய வல்லமுடைய கரம் தாங்கட்டும் ஆண்டவரே. தாங்கினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். விசுவாசத்தோட கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? நன்றி ராஜா, நன்றி ராஜா.